TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் PG garment holding private limited, Panagamuwa. புத்தம்புது டிசைன்களிலும் கண்ணை கவரும் பற்பல வர்ணங்களிலும் நவீன காலத்திற்கு ஏற்ப சிறுவர்களுக்கு தேவையான விதவிதமான ஆடை வகைகளை நம்பிக்கையுடனும் நியாயமான விலையிலும் மொத்தமாக பெற்றுக்கொள்ள இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். PG garment holding private limited, Panagamuwa. தொலைபேசி இலக்கம் 077 390 4655 மற்றும் 075 520 4796.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமூகத்தில் புரையோடி போயுள்ள பிரச்சினைகளை சமூகத்திற்கு வெளிக்கொண்டு வந்து அதன் ஊடாக அவற்றுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதில் காலத்தின் தேவையாக இருக்கின்ற ஒரு விடயமாக TNS media நிலையில் அணுகி கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இன்றைய நிலையில் ஆண்களின் கல்வி வீழ்ச்சி சமூகத்தில் எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்ற விடயம் தொடர்பாக கருத்துக்களை வெளியிடுவதற்காக வாய்ப்பளித்த அல்லாஹு தாலாவுக்கு முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த, சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்த TNS media குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நிலையில் ஆண் பெண் விகிதாசாரம் உலகளவில் பாரியளவு வித்தியாசமாக எதிர்நோக்கி கொண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட பல நூறு வருடங்களுக்கு முன்பு ஆண் பெண் விகிதாசாரம் 50க்கு 50 என்ற வகையில் காணப்பட்ட போதிலும் இது படிப்படியாக குறைந்து ஆண்களின் எண்ணிக்கை இப்பொழுது கிட்டத்தட்ட 45 என்ற வகையிலும் பெண்கள் 55 என்ற வகையிலும் காணப்படுவதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு பிரதான காரணங்களாக பின்வருவனவற்றை எங்களுக்கு தெளிவுபடுத்த முடியும். இயற்கை அழிவுகள், யுத்தங்கள் போன்றவற்றிலும் அதே போன்று பயங்கரமான ஆபத்தான தொழில்களை எதிர்நோக்குவதிலும், அதாவது சுரங்கத் தொழில், கடற்றொழில் போன்றவற்றில் ஈடுபடுவதாலும் ஆண்கள் நிறைய இந்த விடயத்தில் பாதிப்புக்குள்ளாகி உயிரிழப்புகளை, உயிர் சேதங்களை எதிர்நோக்குகின்றனர். இதே போன்று தொற்றா நோய்களுக்கும் கூடுதலாக உட்படுபவர்கள் ஆண்களே. அது மட்டுமல்லாது போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுவதாலும் ஆண்களின் ஆயுட்காலம் குறைந்து கொண்டே செல்கின்றது. எவ்வாறாயினும் கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் இந்நிலை மிகவும் மோசமான நிலையை காட்டுகின்றது. அதாவது ஆண்கள் கல்வியில் ஆர்வம் காட்டும் நிலை குறைவடைந்து பெண்கள் கூடுதலாக கல்வித்துறையில் ஆர்வம் காட்டுவதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. எந்த அளவுக்கென்றால் பாடசாலை கல்வியில் சமநிலை அடிப்படையில் ஆண் பெண் வீதாசாரம் வித்தியாசமின்றி மாணவர்கள் பாடசாலைகளுக்கு உள்வாங்கப்பட்ட போதிலும் உயர்கல்வி நிறுவனங்களில் இந்நிலை பாரிய வேறுபாட்டை காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அங்கு ஒரு சமநிலை தன்மை பேணப்படுவதில்லை. பல்கலைக்கழகங்களில் பொதுவாக கிட்டத்தட்ட 30 வீதமான ஆண்களும் 70 வீதமான பெண்களும் உயர்கல்வியை தொடர்கின்றனர். அரச துறை வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கொண்டாலும் ஆண்களின் வீதம் குறைவாகவும் பெண்களின் வீதம் கூடுதலாகவும் காணப்படுகின்றது. குறிப்பாக ஆசிரியர் துறையை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 72% பெண்களும் 28% ஆண்களும் காணப்படுகின்றனர். அதிலும் துர்ப்பாக்கிய நிலை என்னவென்றால் இன்றைய முஸ்லிம் சமூகத்தில் ஆசிரியர்களின் எண்ணிக்கையில் 90% பெண்களும் 10% ஆண்களுமே காணப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலை எந்த அளவுக்கென்றால் தீர்மானங்களை மேற்கொள்வதில் அல்லது கொள்கை வகுக்கும் விடயத்தில் பெண்களை விட ஆண்கள் மிக வினைத்திறனுடன் செயற்படுகின்றார்கள் என்ற அடிப்படையில் அந்த நிலை பொதுவாக அரச துறையில் மட்டுமன்றி ஏனைய துறைகளிலும் பாதிப்பு செலுத்துவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரம் கல்வித்துறையில் இந்த சமநிலை தன்மை பேணப்படாத விடயமானது எதிர்காலத்தில் பல்வேறு சமூக பிரச்சினைகளுக்கும் அடிப்படையாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. உதாரணத்திற்கு திருமண விடயங்களை எடுத்துக்கொண்டால் ஜோடி பொருத்தம் என்பதில் கல்வி ஒரு தகுதியாக காணப்படும் பொழுது அந்த கல்வி நிலை என்பது இன்றைய சமூகத்தில் தேட முடியாத ஒன்றாக காணப்படுகின்றது. அந்த வகையில் கற்றவர்கள் கற்றவர்களைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நியதி இல்லாமல் அது மாறிக்கொண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்றால் அதாவது கல்வித்துறையில் கல்வி தகைமையில் பொருத்தமானவர்களை சமநிலையானவர்களை தேடுவதில் மிக சிரமமாக இருக்கின்றது. இது எதிர்காலத்தில் ஆண்களின் சமூக அந்தஸ்து குறைந்து பெண்களின் சமூக அந்தஸ்து கூடுவதற்கும் அதே நேரம் பெண்கள் ஆண்களை கட்டுப்படுத்தும் நிலையும் காணப்படுவதற்கு ஒரு அடிப்படையாக அமையலாம். இன்றைய நிலையில் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வின் அறிக்கைப்படி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 400 திருமணங்கள் நடைபெற்ற போதிலும் 467க்கு மேற்பட்ட விவாகரத்துகள் நடைபெறுவதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. அந்த நிலையில் பார்க்கும் பொழுது விவாகரத்து என்பது முன்னைய காலங்களில் மிக கடினமான ஒன்றாக காணப்பட்ட போதிலும் இன்று விவாகரத்து என்பது மிக எளிதான ஒன்றாக சாதாரண ஒரு விடயமாக காணப்படுகின்றது. பொதுவாக ஆண்களின் நிலையை பொறுத்தவரையில் இஸ்லாமிய கோட்பாட்டின் அடிப்படையில் நோக்கும் பொழுதும் கூட அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் ரிஜாலு கவ்வாமூன் அலன் நிசாய் பிமா ஃபல்லல்லாஹு அலைஹிம் என்ற ஒரு வசனத்தை பயன்படுத்தியுள்ளான். அதன் அடிப்படையில் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கின்றனர். இது அல்லாஹு தாலா அவர்களுக்கு அளித்த சிறப்பை கொண்டு என்று குறிப்பிடுகின்றான். எனவே இந்த இடத்தில் அல்லாஹு தாலா இயல்பாகவே ஆண்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஆற்றலை வழங்கியுள்ளான். அந்த ஆற்றலின்படியே அவர்கள் பெண்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது அல்லாஹ்வின் முடிவு, அல்லாஹ்வின் நியதி, அது அல்லாஹ்வின் வசனத்தில் உள்ளது. எனவே அந்த அடிப்படையில் தீர்மானம் மேற்கொள்ளும் விடயத்தில் பெண்களை விட ஆண்கள் திறமையானவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இன்றைய நிலையில் உயர்கல்வி துறையில் பெண்கள் அதிகரித்து செல்கின்றமை, ஆண்கள் குறைந்து செல்கின்றமை பாரிய ஒரு பாதிப்பு என்பதை எங்களால் மறுக்க முடியாது. இந்த இடத்தில் நாங்கள் ஒன்றை மனதில் கொள்ள வேண்டும். பெண்களை குறைத்து மதிப்பிடுவதற்காகவோ அல்லது பால்நிலை சமத்துவத்தை இல்லாமல் செய்வதற்காகவோ சொல்லப்படும் ஒரு குற்றச்சாட்டு அல்ல. ஆண்கள் கல்வியில் ஆர்வம் இல்லாத ஒரு நிலை உலகளாவிய ரீதியில் காணப்படுகின்றது. ஆனால் பெண்கள் மாத்திரம் கல்வியில் அதிக ஆர்வத்துடன் செயற்படுகின்றார்கள். இது ஒரு நல்ல நிலைதான். பெண்கள் கல்வித்துறையில் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுகின்றார்களோ அடுத்த சமுதாயத்தை, அடுத்த சந்ததியினரை கட்டியெழுப்பதில் இது ஒரு பாரிய நன்மையான ஒன்றாக அமையும். என்றாலும் ஆண்கள் வீழ்ச்சி அடைந்து கொண்டு செல்வது என்பது சமூகத்தின் வேறு பல பக்க விளைவுகளை தோற்றுவிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே சமூகத்தில் உள்ள சமூக ஆர்வலர்கள், புத்திஜீவிகள், கொள்கை வகுப்பாளர்கள் யாவரும் ஆண்களின் கல்வி விடயத்தில் இதனை விட மிக கூடிய கரிசனை செலுத்த வேண்டும். ஏனென்றால் பாடசாலை கல்வியை எடுத்துக்கொண்டால் ஆண் மாணவர்கள் இடைவிலகி செல்லும் நிலை கூடுதலாக காணப்படுகின்றது. கல்விப்பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு பின்பும் உயர்தர வகுப்புகளில் கற்கும் நிலையை நாங்கள் நோக்கும் பொழுது ஆண்களின் வீதம் குறைந்து கொண்டே செல்கின்றது, பெண்களின் வீதம் கூடிக்கொண்டே செல்கின்றது. இதற்கேற்றாற்போல் உயர்கல்வி நிறுவனங்களிலும் ஆண்களின் வீதம் குறைந்து பெண்களின் வீதம் கூடி செல்கின்றது. அரச துறை வேலைவாய்ப்பு, தனியார் துறை வேலைவாய்ப்புகளிலும் இந்நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த நிலையை முடியுமானவரை தவிர்த்து கொள்வதற்கு, குறைத்து கொள்வதற்கு அனைத்து சமூக ஆர்வலர்களும் முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். அவ்வாறாயின் அரச துறைகளாயிருந்தாலும் சரி, தனியார் துறைகளாயிருந்தாலும் சரி, உயர்கல்வி நிறுவனங்களாயிருந்தாலும் சரி, ஆண்களுக்கென தனியான இடஒதுக்கீடுகளை வழங்கி அல்லது பிரத்யேக ஏற்பாடுகளை செய்து இவர்களை இந்த கல்வித்துறையில் உள்வாங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பது சால பொருத்தமானதாகும். இல்லை என்றால் ஆண் மாணவர்கள் பெண்கள் மூலமாக பெண்களை ரோல் மாடல்களாக, முன்மாதிரிகளாக கொண்டு பாடசாலைகளிலோ கல்வி நிறுவனங்களிலோ செயற்படுவார்கள் என்றால் சிறந்த ஆளுமை உள்ள ஆண்களை எங்களால் எதிர்பார்க்க முடியாது. எனவே ஆண் மாணவர்கள் ஆளுமை, அதாவது தங்களுக்கான முன்மாதிரிகளாக ஆண்களையே கொள்ள வேண்டும். அவ்வாறென்றால் கூடுதலான ஆண்கள் இந்த துறையில் இருக்க வேண்டும். இங்கு ஒரு வருமான பிரச்சினை அல்லது சம்பளம் குறைபாடு என்ற ஒரு விடயம் காணப்படுகின்றது. பொருளாதார ரீதியாக இதனை மட்டும் நோக்காது நாங்கள் சமூக ரீதியாக இதனை நோக்க வேண்டும். இந்த இடத்தில் சமூகத்தில் உள்ள சமூக ஆர்வலர்கள், புத்திஜீவிகள் அந்த ஆண்களை அரச துறையிலும் இவ்வாறான நிலைகளிலும் தக்க வைத்துக் கொள்வதற்கு தம்மாலான சகல சலுகைகளையும் அல்லது விசேட ஏற்பாடுகளை வழங்கி இந்த விடயத்தில் முன்வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று விளையாட்டுத்துறையை எடுத்துக்கொண்டாலும் ஆண்கள் ஈடுபாடு காணப்படுகின்ற அதே வேளை இன்றைய நிலையில் இது குறைந்து கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆண் மாணவர்கள் கூடுதலாக கையடக்க தொலைபேசிகளுடனான அதீத ஈடுபாடு காரணமாக கல்வி நிலையை மறந்து விடுகின்றனர். சில வேளை கல்வித்துறையானது இன்றைய பாடத்திட்டம் அவர்களுக்கு பொருத்தமற்ற ஒன்றாக இருக்கின்றதோ என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் பொதுக்கல்வியானது மிக சிறந்த ஒரு இடத்தை காணப்படுகின்றது. சர்வதேச ரீதியாக நோக்கும் பொழுது சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்ட வகையில் இலங்கையில் பொதுக்கல்வி காணப்படுகின்றது. என்றாலும் தொழில்நுட்பம், அதே நேரம் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பத்துடனான கல்வி முறையை மெருகூட்டி சீர்படுத்த வேண்டிய கட்டாய நிலை இலங்கையில் காணப்படுகின்றது. இதற்கு தற்கால அரசாங்கங்கள் பல்வேறு திட்டங்களை மேற்கொண்டு வருகின்ற போதிலும் அதற்கான உட்கட்டமைப்பு வசதிகள் சிறந்த முறையில் இது இன்னும் வந்து சேரவில்லை என்பதுதான் நிஜம். எனவே ஆண்களை கல்வியிலிருந்து இடைவிலகி செல்லாது அல்லது கல்வியில் ஆர்வம் குறைந்து செல்வதற்கான காரணத்தை நாங்கள் கண்டுபிடித்து அதற்கான சிகிச்சையை, அதற்கான ஏற்பாடுகளை மிக விரைவில் வழங்க வேண்டியது சமூகத்தின் கடமையாக இருக்கின்றது. அவ்வாறு இல்லாவிட்டால் சமூகத்தின் சமநிலை தன்மையை பேண முடியாத நிலை ஏற்படும். பொருத்தப்பாடான ஆண்களை பொருத்தப்பாடான பெண்களுக்கு ஜோடிகளாக சேர்ப்பதில் பல்வேறு சிக்கல்கள் எதிர்நோக்கக்கூடும். இதனால் சமூக சீரழிவு ஏற்படுவது தவிர்க்க முடியாததாகிவிடும். எனவே கொள்கை வகுப்பாளர்கள், புத்திஜீவிகள், நாட்டில் உள்ள சமூக ஆர்வலர்கள், தலைவர்கள் அனைவரும் இந்த விடயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்தி ஆண்களின் கல்வி நிலையை மேம்படுத்த முன்வர வேண்டும். இங்கு பெண்களின் கல்வி நிலையை நாங்கள் குறைத்து மதிப்பிடுவதாக யாரும் தப்பாக எடை போட்டுவிடக் கூடாது. அதாவது பெண்களின் கல்வி நிலை சிறந்த மட்டத்தில் காணப்படுகின்றது, அது தொடர்ந்து பேணப்பட வேண்டும். ஏனென்றால் பெண்கள் என்பது வீட்டின் தாய்மார்கள், அவர்கள்தான் அடுத்த சந்ததியினரை உருவாக்குவதில் முன்னணியில் இருக்கின்றனர். ஒரு தாயின் மடியில் தான் ஒரு பிள்ளை உருவாகி ஒரு ஆளுமையாக விருத்தி அடைகின்றது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அவர்களது கல்வியில் வளர்ச்சி அடைந்துள்ள நிலை ஆரோக்கியமானது, அது தொடர்ந்து பேணப்பட வேண்டும். ஆனால் அதற்கு சமனாக ஆண்களின் கல்வி நிலை இல்லை என்பதுதான் இங்குள்ள ஆதங்கமாக இருக்கின்றது. எனவே அனைத்து தரப்பினரும் இந்த விடயத்தை புரிந்து கொண்டு இதற்கான துரித செயற்பாடுகளின் மூலமாக தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு சமூகம் என்ற வகையில் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, இவ்வாறான பிரச்சினைகளை சமூகத்தில் முன்கொண்டு வந்து சமூகத்தின் அவதானத்தை, கவன ஈர்ப்பை கொண்டு வருவதற்கு முனையும் TNS media போன்ற சமூக வலைத்தள ஊடகங்களை பாராட்டி நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.